Erode மாவட்டம் பெருந்துறை அருகே சாலையோரத்தில் மாணவர்கள் நட்டு வைத்த மரக்கன்றுகளின் தடுப்புகளை ரியல் எஸ்டேட் உரிமையாளர்களுக்கு ஆதரவாக சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் லோகநாதன் பிடுங்கி எறியும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. பெருந்துறையை அடுத்துள்ள சாணார்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு அண்மையில் அவர்கள் படிக்கும் பள்ளி சார்பில் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. இதனை சாலையோரமாக மாணவ மாணவிகள் நட்டு வைத்து பராமரித்து வருகின்றனர். இந்நிலையில் அந்த பகுதியில் உள்ள வீட்டு மனைகளுக்கு பாதைகள் அமைக்க வேண்டும் என்றும் அதனால் மரக்கன்றுகளை அகற்றுமாறும் ரியல் எஸ்டேட் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் சுற்றுச்சூழலுக்காக மரக்கன்றுகள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறி அவற்றை அகற்ற பொதுமக்கள் மறுத்துவிட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த ஜெயச்சந்திரன் என்பவர் பொதுமக்களுக்கு எதிராக காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து அங்கு வந்த வெள்ளோடு காவல் நிலையத்தின் சிறப்பு உதவி ஆய்வாளர் லோகநாதன் மரக்கன்றுகளின் தடுப்புகளை ஆவேசமாக பிடுங்கி எறிந்தார். இதனை பொதுமக்கள் தங்கள் மொபைல் போன்களில் பதிவு செய்தனர். இதனை கண்ட லோகநாதன் பொதுமக்களை கடுமையாக மிரட்டினார். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றன. சுற்றுச்சூழலுக்காக நடப்பட்ட மரக்கன்றுகளுக்கான தடுப்புகளை ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு ஆதரவாக அகற்றிய காவல் ஆய்வாளர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.